Hi friends, இன்னைக்கு ஒரு tiffin ஐட்டத்துக்கு சைட் டிஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை rice கூட போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே செம்ம பெஸ்ட்டாக சூட் ஆகிற மாதிரியான ஒரு மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் முழு மல்லியை சேர்த்து வறுத்துக்கோங்க. மல்லி நல்லா ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் எண்ணெயிலேயே கைவிடாமல் வறுத்துட்டே இருங்க. மல்லி நல்லா ரோஸ்ட் ஆகி வர்றதுக்கு குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா வறுத்துட்டே இருங்க. அப்போதான் மல்லி நல்லா வறுபட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்ததா அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸ் எல்லாம் எண்ணெயை ஊற்றி வறுத்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றாம கூட வறுத்துக்கலாம். நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது கூடவே நாலு காஞ்ச மிளகாயை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாயை ரொம்ப நேரம் வறுத்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்ச நேரம் லைட்டாக வறுத்துட்டு கூடவே ஒரு பத்து பீஸ் சின்னதாக கட் பண்ண தேங்காவை சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு அரை கிலோ மட்டனை வச்சு கிரேவி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான மெஷர்மெண்ட்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தேங்காய் துண்டுகளை வறுத்த கையோட ஒரு சின்ன சைஸ் பட்டை, ரெண்டு லவங்கத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மசாலா பொருட்களையும் நல்லா வறுத்தாச்சு. இதை இப்போ ஒரு பிளேட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற விடுங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு விரல் சைஸ் இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததுமே லைட்டாக பெரட்டி விட்டுட்டு தக்காளி சாஃப்டாக ஆகிறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தக்காளி சேர்த்ததுமே உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாகவே தக்காளி சாஃப்டாகி வரும். தக்காளி நல்லா சாஃப்டாகி வர்ற இந்த கேப்பில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த மசாலாவை கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயத்தை ஆற வச்சுட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்ச மசாலா கூடவே இதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வறுபட்டதுமே சோம்போட மணம் வரும் பாருங்க. அந்த டைம்ல ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாயை பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் இந்த என்டையர் ப்ராசஸையுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. அப்போதான் மசாலா எதுவும் கருகாம நல்ல டேஸ்டான ஒரு மட்டன் கிரேவி நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுமே ஒரு நல்ல மணம் வரும். அந்த டைம்ல நீங்க அரை கிலோ க்ளீன் பண்ண மட்டனை சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்து கூட மட்டனை லேசாக பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ மட்டனில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து மறுபடியும் நல்லா பரட்டி விடுங்க. இந்த மாதிரி மட்டன் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு நான்வெஜ் செஞ்சாலும் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை சேர்த்தீங்கன்னா கவுச்சி வாடை அடிக்காமல் இருக்கும்.
இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச ஃபைன் மசாலா பேஸ்ட்டை மட்டன் கூட சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அங்கங்கே இருக்கிற மசாலாவில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அந்த மசாலா தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவையும் மட்டனையும் ஒன்னோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மட்டனை மசாலாவோட நல்லா பரட்டி விட்டதுக்கு அப்புறமா மட்டனை வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. குக்கர்லேருந்து கேஸ் ரிலீஸ் ஆனதும் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி ஒரு கடாயில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிரேவியில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு மட்டன் கிரேவியில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க. இப்போ சேர்த்த உப்பையும் காஷ்மீரி மிளகாய் தூளையும் கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ம் பார்த்தீங்களா மட்டன் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. அப்படியே மலைச்சாரல் மாதிரி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை தூவி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இறக்கிடுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு ஆல்ரவுண்டர் மட்டன் குழம்பு. ஸோ நீங்கள் tiffin item, rice எதுக்காக இருந்தாலும் போட்டு சாப்பிட்டீங்கனாலும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.